பச்சை மொச்சை, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு எலுமிச்சை சாதம் பண்ணி பாருங்கங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ பச்சை மொச்சைங்க, இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. வந்திருக்குங்க. இதில் வந்து ஒரு கேரட்டு, ஒரு அஞ்சாறு பீன்ஸு இதையும் இதில் கூட போட்டுருங்க. காய்கறிக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். லைட்டாக மூடி போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி மூடி ஆஃப் பண்ணிடலாங்க. முக்கால் வேக்காடு வெந்திருக்கு எல்லாமே. பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. இதில் கொஞ்சம் வேர்க்கடலை பருப்பு போட்டுவோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதிலே ஒரு சின்ன பச்சை மிளகா, ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகா இருக்குது, இதையும் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பாதி வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் தக்காளிங்க, ஒரு ரெண்டு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், இதையும் போட்டு இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அளவு நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ் லாஸ்ட்டு வந்துச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழங்க ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே இதில் ஊற்றிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். முடிஞ்சு. இதில் வந்து நீங்கள் தேங்காய் பூ போடணும்னா போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவைன்னா. இது வந்து நீங்கள் இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வரை அப்படி இருக்கும். ஆனால் நீங்கள் அன்னைக்கு மட்டுமே போடுறதானா இதில் கொஞ்சம் எடுத்துட்டு நீங்கள் தேங்காய் பூ போட்டு சாதத்தில் போட்டு விரவிக்கலாம். இது இது வந்து ஒரு வாரம் ஆனாலும் அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு கிடைக்கும்போது மட்டும்தான் நம்ம வைக்க முடியும். எல்லா டைம்லேயும் நம்ம கிடைக்காது இது. நான் எப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சாதம் போட்டு இதை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை அப்படியே விரவிங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க இது டேஸ்ட்டு. வச்சுங்க. இதாங்க, இது வந்து எல்லா காய்கறியும் போட்ட எலுமிச்சை சாதம்.